அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம்.
நீ நலமாக இருக்கிறாயா? வீட்டில் அனைவரும் நலமா?
அல்லாஹ்வின் கிருபையால் வீட்டில் அனைவரும் நலமாக இருக்கிறார்கள்.
வெளிநாட்டிலிருந்து எப்போது வந்த?
2 நாளாச்சு.
அங்கே மதரசா நடக்குதா?
நடக்குது. சீன தேசம் சென்றாலும் கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
பரவாயில்ல, நல்லா தான் பேசுற. சரி, நான் சில கேள்விகள் கேட்கிறேன், சொல்றியா?
இன்ஷா அல்லாஹ் சொல்றேன்.
எந்த கலிஃபா காலத்தில் குர்ஆன் ஷரீக் அத்தியாயங்களை ஒன்று சேர்க்கப்பட்டது?
ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில்.
குர்ஆன் ஷரீக் அத்தியாயங்களை ஒன்று சேர்த்த சஹாபி யார்?
ஹஸ்ரத் ஜெயித் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
குர்ஆன் முழுவதும் எத்தனை ஆண்டுகளில் அருளப்பட்டது?
23 ஆண்டுகளில்.
தொழுகை என்றால் என்ன?
நம் உடல் உறுப்புகளால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தொழுகை என்று பெயர்.
ஃபர்த் என்றால் என்ன?
நம் வாழ்க்கையில் கட்டாயமாக செய்ய வேண்டிய செயல்.
சுன்னத் என்றால் என்ன?
நம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை செய்ததை அங்கீகரித்ததை எல்லாம் சுன்னத் ஆகும்.
வாஜிப் என்றால் என்ன?
அதுவும் கட்டாயமாக செய்ய வேண்டிய செயல்.
முஸ்தஹப் என்றால் என்ன?
செய்தால் நன்மை, செய்யவில்லை என்றால் தீங்கு இல்லை.
கிப்லா திசை என்றால் என்ன?
நாம் இருக்கும் ஊரில் காபா எந்த திசையில் இருக்கிறதோ அந்த திசை கிப்லா ஆகும்.
பாங் இல்லாத தொழுகை எது?
2 பெருநாள் தொழுகை.
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
தாய் வயிற்றில் பிறக்காத நபி யார்?
நம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனைவி யார்?
நம் தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நமது தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள்?
நம் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதலில் எந்த வார்த்தையை உச்சரித்தார்கள்?
தும்மிய போது அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை உச்சரித்தார்கள்.
அழகாய் சொன்ன. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.